Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் ஐம்பது. அவர்கள் இருவரின் பேச்சின் தாக்கமோ என்னவோ ஆராவின் மனம் ஆனந்தையே சுற்றி வந்து கொண்டிருந்தது. ஆராவின் கவனமெல்லாம் இறுதி வருட படிப்பில் இருப்பதால் ஆனந்தின் நேரங்களில் தன் ஆசையையும் தேவையையும் அவளிடம் வெளிப்படுத்தாமலே மறைத்து கொள்வான். அவள் மேல் உள்ள நேசம் அவளின் அருகாமைக்கு ஏங்க செய்தாலும் அதை ஆராவின் முன் காண்பித்து கொள்ள மாட்டான். முன்பே அவள் தன்னிடம் கேட்டிருந்த அவகாசத்தையும் மீறி ஆராவை அவளின் படிப்பு முடியும் முன்பே நெருங்கிவிட்ட குற்ற உணர்வு இப்போதும் அவனுள் உண்டு. அதனாலேயே பல நேரங்களில் தன் தேவைகளை அவளிடம் வெளிப்படுத்திக் கொள்வதே கிடையாது. இரவில் அவளோடு மொட்டை மாடியில் கழிக்கும் சில நிமிடங்களே போதும் என்பது போல பல நாட்கள் திருப்திப்பட்டு கொள்வான் ஆனந்த். ஆனால் சில நேரங்களில் அதையும் இழக்க நேரும் போதுதான் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிலும் ஆரா சேலை கட்டி பூ வைத்தால் ஆனந்துக்கு அவ்வளவு பிடிக்கும். அப்படி அவளை முதல் முறை பார்த்தது அவனின் பிறந்த நாள் அன்றுதான். கோவிலுக்கு போகும்போது சகுந்தலாவின் விருப்பத்திற்காக சேலை கட்டி பூ வைத்து வந்திருந்தவளின் மேல் பதித்த பார்வையை ஆனந்தால் விலக்கிக் கொள்ளவே முடியவில்லை. அன்று ஆராவை அவ்வளவு ரசித்து பார்த்திருந்தான் ஆனந்த். அதன்பின் அவள் அதிகம் சேலை கட்டியது இல்லை என்றாலும் பூ வைத்து கொள்ளலாமே என்று தோன்ற மறுநாள் கல்லூரிக்கு அழைத்து செல்லும் போது பூ வாங்கி கொள்ளுமாறு அவளிடம் சொல்லியும் இருக்கிறான் ஆனந்த். ஆனால் கல்லூரிக்கு பெரும்பாலும் அவள் ஜீன்ஸ், குர்த்தி, போன்ற உடைகளையே அணிவதால் அதற்கு பூ வைப்பது சரிவராது என்று விட்டிருந்தாள் ஆரா. ஆனால் லேசாக ஏமாற்றமாக உணர்ந்தாலும் அவளை மீண்டும் வற்புறுத்தவில்லை ஆனந்த். ஆனாலும் என்றாவது மனம் அதிகம் அவளை தேடும் நேரங்களில் தானே கொஞ்சமாக மல்லிகை பூவை வாங்கி வந்துவிடுவான் ஆனந்த். இரவில் வீட்டிலாவது வைத்து கொள்ளட்டும் என்ற ஆசையில் முதல் முறை அவன் வாங்கி வந்தபோது, இது என்ன இப்போ எதுக்கு என்று கேட்டாலும் அவன் கண்களில் தெரிந்த ஏதோ ஒன்று மறுபேதும் சொல்லாமல் வாங்கி வைத்து கொண்டாள் ஆரா. பூசூடும் நேரங்களில் அவளின் அழகு பல மடங்கு அதிகரிப்பது போல் அவனுக்கு தோன்றும். அன்றும் அப்படியே தோன்ற ஆரா பூ வைத்து முடித்த நொடி அவளை பின்னிருந்து அணைத்து அதன் வாசத்தை ஆழ்ந்து சுவாசித்து தனக்குள் நிரப்பிக்கொள்ள முயன்றவன் அவளின் கழுத்தில் முகம் புதைத்தான் ஆனந்த். அதில் அவன் மனம் புரிய அவனிடமிருந்து விலக முயலாமல் ஆனந்தின் கைகளில் ஆராவும் கரைந்து கொண்டிருந்தாள். பரீட்சைக்கு இன்னும் ஒரு மாதமே இருக்க அன்று ஆராவுக்கு விடுமுறை. அவள் வீட்டில் இருக்க ஆனந்தால் ஆராவுடன் இருக்க முடியாத சூழல். அவனுக்கு அன்று ஒரு ஆர்டர் கொடுக்க வேண்டிய வேலை இருந்தது. அங்கு அன்று பொருளின் தரத்தை நேரில் சரிபார்த்துதான் செய்ய வேண்டும். இன்று வருவதாக ஒரு வாரம் முன்பே ஆனந்த் கூறியிருக்க இன்னைக்கு அவனுக்காக அங்கு காத்திருப்பார்கள் என்பதால் மனமே இல்லாமல் தான் கிளம்பி சென்றான் ஆனந்த். அவளே வீட்டில் இருப்பது என்றோ ஒரு நாள். அன்றும் அவளுடன் இருக்க முடியவில்லையே என்ற வருத்தம் அவனுக்கு உண்டானது. ஆனால் இதை எதையும் அறியாத ஆரா வழக்கம் போல் ஆனந்த் வேலை விஷயமாக கிளம்பி செல்வதாக எண்ணி சாதாரணமாகவே இருந்தாள். அன்று அங்கிருந்து கடைக்கு திரும்பவே ஆனந்துக்கு மாலை நான்கு மணியாகிவிட்டது. அதன் பின் கடையில் இருந்த வேலைகள் அவன் நேரத்தை இழுத்து கொள்ள அதில் மூழ்கி போனான் ஆனந்த். இடையில் ஒரு முறை ஆராவுக்கு அழைத்து அவளிடம் பேசிய போது அவள் படித்து கொண்டிருப்பதாக கூற இரவு முடிந்த அளவு விரைவாக கிளம்பி சென்று அவளை எங்காவது அழைத்து செல்ல நினைத்திருந்தான் ஆனந்த். ஆனால் அவனால் கிளம்ப முடியாத ஒரு வேலை திடீரென வந்துவிடவே அதை தவிர்க்கவும் முடியாமல் முடித்துக்கொண்டு ஆனந்த் கிளம்ப இரவு ஒன்பது மணியாகி இருந்தது. இனி அவளை வேறு எங்கும் அழைத்து செல்ல முடியாது என்பதால் வழக்கம்போல் இரு சக்கர வாகனத்தில் ஒரு லாங் டிரைவ் செல்ல முடிவெடுத்து வீட்டை நோக்கி சென்றவனின் பார்வையில் பூக்கடை படவும் ஒரு நொடி அவனையும் அறியாமல் ஆனந்தின் கைகள் தானாக நின்றது. உடனே துளியும் யோசிக்காது மல்லிகை பூவை வாங்கி கொண்டவன் மனமோ வேறு ஒரு நினைவுகளில் மூழ்கியது. இதன்பின் அவனுக்கு ஆராவோடு வெளியில் செல்லும் எண்ணமெல்லாம் கொஞ்சமும் இல்லை. காலை முதல் வீட்டில் இருக்கிறாள், ஓரளவு படித்து முடித்திருப்பாள் என எண்ணும் போதே அவனையும் அறியாமல் ஆனந்தின் வண்டி அவன் மனதைப் போலவே வேகமெடுத்தது. அதில் அவனையும் அறியாமல் பூ மாலைகள் கொஞ்சும், பா மாலைகள் கெஞ்சும், உனை மனதால் நினைத்தால் அணைத்தால் அது இனிமை, தோள் சேர்ந்திடும் கங்கை செவ்வாழையின் தங்கை, எனை ஒரு நாள் பல நாள் தொடர்ந்தால் அது புதுமை என மெலிதாக பாடியவனின் இதழ்கள் ஒரு மென்னகையை சிந்த வேகமாக வண்டியை ஓட்டிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தவன் இரண்டு இரண்டு படிகளாக தாவி ஏறி அவன் அறைக்கு சென்றான் ஆனந்த். அங்கு புத்தக குவியலுக்கு இடையே மும்மரமாக எதையோ குறிப்பெடுத்து கொண்டிருந்தவளை கண்ட நொடி அவனின் உணர்வுகள் மொத்தமாக அறுந்தது. ஆராவை இப்படி ஒரு நிலையில் அவன் இன்று யோசித்திருக்கவில்லை. காலை முதலே அவள் நினைவிலேயே இருந்ததனாலோ என்னவோ இந்த ஏமாற்றத்தை அவன் மனம் அவ்வளவு எளிதில் ஏற்க மறுத்தது. கல்லூரி செல்லும் நாட்களில்தான் இரவு கண் விழித்து படிப்பது ஆராவின் வழக்கமாக இருந்தது. இதுபோல் விடுமுறை கிடைத்தால் பகலிலேயே படித்து விடுபவள் மாலையில் பெரும்பாலும் வேறு ஏதாவது செய்து கொண்டிருப்பாள். அதனால் இன்றும் அப்படியே நினைத்து ஏதேதோ கற்பனைகளில் வந்திருந்தவனின் அத்தனை எதிர்பார்ப்புகளும் பொய்த்து போக கட்டுக்குள் வர முடியாமல் தவிக்கும் மனதை கட்டுப்படுத்த போராடி கொண்டிருந்தான். அதே நேரம் பார்வையை திருப்பி ஆனந்தை பார்த்திருந்தவள், ஹே விஸ்வா, எப்போ வந்தீங்க? சீக்கிரம் வந்துடுவேன்னு சொன்னீங்க, என்ன இவ்வளவு லேட் என்று கேட்டாலும் அவளின் பார்வை எல்லாம் அவளின் கையில் இருந்த புத்தகத்திலேயே இருக்க, ம் லேட் ஆயிடுச்சு என்றவாறே உள்ளே வந்தவன் தன் கையில் இருந்த பூவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அருகில் இருந்த மேசை மேல் வைத்தான். ஓ சரி, சாப்பிட எடுத்து வைக்கவா என்ற போதும் ஆரா அவனை நிமிர்ந்து பார்க்கவில்லை. இல்ல வேண்டாம் என்றவன் உடை மாற்ற துவங்க, சாப்பிட்டீங்களா என்றாள் ஆரா. அதற்கு ம் என்று முனகலாக கூறியவனுக்கு இப்போது சுத்தமாக சாப்பிடும் மனநிலை இல்லை என்பதால் அதை பற்றிய பேச்சை தவிர்த்தவன், ஆமா என்ன நீ இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்க என்றான் லேசான திணறலான குரலில். ம் பிராக்டிக்கல் எக்ஸாம் இருக்கு அதான் என்றவள் அதன் பின் அமைதியாகி போக சில நொடிகள் பின்னால் இருந்து அவளையே பார்த்தவன் பின்பு தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்து படுத்துவிட்டான். அவளிடம் வேறு எதுவும் பேசி மேலும் தன் மனதை அலைக்கழிக்க விரும்பாமல் வந்து படுத்துவிட்டாலும் ஆனந்திற்கு அவ்வளவு சீக்கிரம் உறக்கம் வருவேனா என்றது. அதில் அவன் புரண்டு புரண்டு படுக்க காலை முதல் சரியாக சாப்பிடாதது, அதன் பின்னான ஏக்கங்கள், தேடல்கள், எதிர்பார்ப்புகள் என எல்லாம் சேர்ந்து அவனை தூங்க விடாமல் செய்ய வழக்கத்திற்கு மாறாக அவன் புரண்டு கொண்டிருப்பதில் கவனம் கலைந்து ஆனந்தின் பக்கம் திரும்பினாள் ஆரா. எப்போதும் படுத்தவுடன் உறங்கி விடுபவன் ஆனந்த். அவனின் இத்தகைய செயலில் யோசனையானவள் விழிகளை சுருக்கி ஆனந்தின் முகத்தை பார்க்க அதுவோ வழக்கத்திற்கு மாறாக ஒரு தவிப்போடு இருப்பது போல் தெரிந்தது.
அதை கண்டு எழுந்தவள், என்னாச்சு விஸ்வா, உடம்புக்கு எதுவும் முடியலையா என அவனை நெருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டயர்டு, அதான் தூக்கம் வரல, நீ போய் படி என விழிகளை கூட திறக்காமல் கூறியவனின் வார்த்தைகளில் குழம்பியவள், டயர்டுனா தூக்கம் சீக்கிரம் வருந்தானே என யோசித்தவாறே திரும்ப அங்கிருந்த மல்லிகைப்பூ அவள் பார்வையில் விழுந்தது. இது எப்படி இங்கே என்ற கேள்விதான் அதை பார்த்ததும் அவள் மனதில் வந்தது. அதன் பின்னே ஆராவுக்கு அனைத்தும் புரிய ஒரு மென்னகையோடு திரும்பி ஆனந்தை பார்த்தவள் அதை எடுத்து தலையில் வைத்து கொண்டாள். ஆனால் இதை எதையும் கவனிக்காத ஆனந்த் விழிமூடி படுத்திருக்க அவனை நெருங்கி பின்னால் இருந்து அணைத்து கொண்டு படுத்தவள், என்னாச்சு விஸ்வா, கடையில ஏதாவது பிரச்சனையா என்றாள் அன்போடு. அவளின் அணைப்பில் மனம் தன் கட்டுப்பாட்டை இழப்பது புரிய, தனு எனக்கு ஒன்றும் இல்லை, நீ போய் படி என்று விலக முயன்றவனின் நாசியை அந்த பூவின் மனம் தீண்ட சட்டென விழிகளை திறந்து திரும்பி பார்த்தான் ஆனந்த். அவனின் அந்த ஆச்சரிய பார்வையை ஒற்றை புருவ தூக்கலோடு எதிர்கொண்டவள் இப்போது வாகாக அவன் மார்பில் முகத்தை வைத்து தலையை உயர்த்தி அவனை என்ன என்பது போல பார்க்க தன்னை இறுக்கமாக கட்டிக்கொண்டு படுத்திருந்தவளின் அருகாமை ஆனந்தை இம்சித்தது. அதில் விழிகளை மூடி தன்னை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றவன், தனு ப்ளீஸ் போ என்றான் கரகரப்பான குரலில். அதில் அவ்வளவு நேரம் இருந்த விளையாட்டுத்தனம் போக இப்போதே ஆனந்தின் மனமும் தவிப்பும் புரிய மேலும் அவனை நெருங்கி இறுக்கமாக அணைத்து கொண்டு, எங்க போறது, எங்கேயும் போக மாட்டேன் என்றாள் ஆரா. அதில் லேசாக நெளிந்தவன், ப்ளீஸ் தனு, கொஞ்சம் தள்ளியே இரு, இன்னைக்கு நான் என்னோட கண்ட்ரோல்லையே இல்லை என்று விழிகளை மூடியவாறே சொல்லவும் லேசான திடுக்கிடலோடு அவனை ஆனந்தா இப்படி பேசியது என்பது போல் பார்த்தாள். எப்போதும் ஆனந்த் இப்படியெல்லாம் பேசி கேட்டிராதவளுக்கு உண்டான திகைப்பு யோசனையை தர சற்று முன் அவன் வந்தவுடன் நடந்த பேச்சுவார்த்தையையும் இந்த மல்லிகை பூவையும் சேர்த்து யோசித்தவள் அவன் தனக்கென பார்த்து தள்ளி நின்று அவனை வதைத்து கொள்வது புரிய அடுத்த நொடியே அதுவரை இருந்த குழப்பமெல்லாம் ஆராவுக்கு அப்படியே அவன் மேல் பெரும் காதலாக மாறிப்போனது. அதில் துளியும் யோசிக்காது கொஞ்சமும் தயங்காது வாகாக அவன் மேல் ஏறி படுத்து கொண்டவள், ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற என ஆனந்தின் கன்னத்தோடு தன் கன்னம் இழைய விட்டு ஆரா பாட அவளின் செயலிலும் பாடலிலும் லேசாக அதிர்ந்தவன் இதுவரை ஆராவை இப்படி பார்த்ததில்லை என்பதால் அசையாமல் அவளையே பார்த்திருக்க அவனின் பார்வையைக் கண்டவள், மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா முத்தம் தர போற என்று கண்ணடித்து வம்பிழுப்பது போல் மீண்டும் பாட அவளின் பாவனையில் சிரித்து விட்டவன், உனக்கு டெஸ்ட் இல்லையா என தடுமாற்றத்தோடு இழுக்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாம்ஸ், நீ எப்போ வரப்போற என மீண்டும் கேலியில் இறங்கியவளை அதன் பின் ஆனந்த் பேசவே விடவில்லை. அன்றைய அவனின் தேடலையும் வேகத்தையும் கண்டு திகைத்தே போனாள் ஆரா. எப்போதும் மென்மையாக அணுகுபவனின் இன்றைய இந்த வேகம் தனக்கான தேடல் என புரிந்தது. ஆனால் அத்தனை வேகத்திலும் தேடலிலும் சற்று நிதானித்தவன் இது பின்னாளில் ஆராவுக்கு எந்த வகையிலும் பிரச்சனையாகி விடக்கூடாது என்று அதற்குரிய முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள, அப்போது பெரிதாக தோன்றாத ஒன்று இன்று சுஜா மற்றும் வசந்தியின் பேச்சை கேட்ட பின் மிக பெரிதாக தோன்றியது. அன்று அவளுக்கே நினைவில்லாத ஒன்று அந்த நிலையிலும் அவனின் நினைவில் இருந்ததும் அதை ஆராவுக்காகவே செய்தான் என்பதும் புரிய தலையை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் ஆரா. ஆனந்த் அவளுக்காக செய்த எல்லாம் நினைவில் வந்து போக, அதுபோல் அவள் அவனுக்காக என்ன செய்தாள் என யோசித்து பார்த்தால் அப்படி ஒன்று செய்யவே இல்லை என்பது முகத்தில் அறைவது போல ஆராவின் நினைவுக்கு வந்தது. அவ்வளவு ஏன், அவளின் விருப்பு வெறுப்பு முதல் அனைத்தையும் விரல் நுனியில் வைத்திருப்பவன் ஆராவுக்கு தேவையானதை அவள் வாய்விட்டு கேட்கும் முன்பே செய்தும் விடுவான். இதெல்லாம் அவளுக்கு அன்று அவன் காதலை மட்டுமே உணர்த்தியது. அதே போல அவளும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட அவளுக்கு அந்த நாளில் மட்டுமில்லை, இப்போது வரைக்கும் கூட இல்லை. ஆனால் இன்று யோசிக்கையில் அவள் பக்கம் உள்ள தவறு புரிய ஆனந்தை பற்றியே சிந்தித்து கொண்டு இருந்தவளின் சிந்தனையை கலைப்பது போல் அவளின் அலைபேசி அழைக்க பார்வையை மட்டும் திருப்பியவள் ஆனந்த் அழைப்பதைக் கண்டு எடுப்பதா வேண்டாமா என கையில் அலைபேசியை எடுத்து வைத்துக்கொண்டு யோசித்து கொண்டிருக்க, அதே நேரம் சரண் சொல்லியிருந்த வேலையில் சேருவதற்கான நியமன உத்தரவு மெயிலில் வந்தது.